Hi friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தின் துணை முதலமைச்சரான O P S ஓட மகனான ரவீந்திரநாத்தை வந்து தேனி தொகுதியில நிப்பாட்ட போறதா ஃபர்ஸ்ட் பிளான் பண்ணியிருந்தாங்க. ஆனா தற்போது அவங்கள விருதுநகர் தொகுதியில நிக்க வைக்க போறேன்னு சொல்லியிருக்காங்க. அதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். அதிமுகவோட பொதுச் செயலாளர் ஆன ஜெ ஜெயலலிதா அம்மா உயிரோடு இருக்கும்போது பாத்தீங்க அப்படின்னா துணை முதலமைச்சராக இருந்த ஓ பன்னீர்செல்வம் வந்து அவங்க கிட்ட அவரோட பையனுக்கு எம்பி சீட் வந்து கேட்டிருந்தாரு. ஆனா அப்போ வந்து அவங்க அதை கொடுக்கல. அதனால தற்போது பாத்தீங்கன்னா வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலுக்கு O P S ஓட மகனுக்கு தேனி தொகுதியில எம்பி சீட் கொடுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தாங்க. இதை தெரிஞ்சு கொண்ட TTV தினகரன் என்ன பண்ணாரு அப்படின்னா தேனி தொகுதியில தன்னோட ஒய்ஃபான அனுராதா அப்படி இல்லைன்னா தன்னோட கழக உறுப்பினரான தங்க தமிழ்ச்செல்வனை நிக்க வைக்கலாம் அப்படின்னு வந்து பிளான் பண்ணியிருந்தாங்க. TTV நிப்பாட்டுற இவங்க ரெண்டு பேருமே ஸ்டார் கேண்டிடேட் அப்படிங்கிறதுனால இவங்க ரெண்டு பேத்துக்குமே அங்க வந்து ஓட்டு அதிகமாக கவர் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு காரணத்தை வச்சு அவங்கள நிப்பாட்ட பிளான் பண்ணாங்க. இதனால O P S என்ன பண்ணாரு அப்படின்னா அவரோட மகனை வந்து விருதுநகர் தொகுதியில் நிப்பாட்டலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்காங்க. அதற்கான காரணம் என்ன அப்படின்னா அவர் வந்து தர்ம யுத்தம் பண்ணும்போது தேனி மக்கள் யாருமே அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணலையா. இதனால உண்மையான விசுவாசிகள் யாரும் தேனி பகுதியில இல்ல, என்னோட மகனை இவங்க வந்து தோக்கடிச்சிருவாங்க, அது வந்து என்னோட கட்சிக்கும் எனக்கும் அவப்பெயரை ஏற்படுத்திடும், இதனால நான் விருதுநகர்ல அவர் நிப்பாட்டுறேன் அப்படின்னு அவர் வந்து பிளான் பண்ணியிருக்காராம். இதை வந்து தற்போது சமீபத்துல விருதுநகர்ல நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட அமைச்சர் அவர் வந்து உறுதிப்படுத்தியிருக்காரு. அவர் வந்து என்ன சொன்னார் அப்படின்னா விருதுநகர் தொகுதியில O P S ஓட மகன் ரவீந்திரநாத் நின்னார்னா அவர் வெற்றி பெறத்துக்கு நான் முழு பங்களிப்பையும் அளிப்பேன்னு வந்து சொல்லியிருக்காரு. அதற்கு மேடையில் அமர்ந்திருந்த ரவீந்திரநாத் புன்னகைத்தாராம். இதனைத் தொடர்ந்து அவர் வந்து விருதுநகர் தொகுதியில தான் நிக்க போறாரு அப்படிங்கிறது வந்து கன்ஃபார்ம் ஆயிருக்கு. இதை தெரிந்து கொண்ட TTV கட்சியில இருந்த அனைவருமே பாத்தீங்க அப்படின்னா அம்மா மக்கள் முன்னேற்ற கழக தலைவரான TTVக்கு பயந்துகிட்டு தான் இவங்க வந்து விருதுநகர் தொகுதிக்கு மாறி போயிட்டாங்க அப்படின்னு வந்து விமர்சனம் செஞ்சு வந்துட்டு இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.